மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கை பேரிடர் இறப்புகளின் எண்ணிக்கை 410 உயர்ந்துள்ளதாக அறிவிப்பு.
நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்த தொடர்ச்சியான பேரிடர் சூழ்நிலையால் ஏற்பட்ட இழப்புகளின் எண்ணிக்கை 410 உயர்ந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையின்படி மொத்தம் 336 பேர் காணாமல் போயுள்ளனர். தொடர்ந்து நாட்டை வெள்ளங்கள், நிலச்சரிவுகள், மோசமான வானிலை பாதிக்கின்ற நிலையில் 4,07,594 குடும்பங்களை சேர்ந்த 1.4 மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர 565 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 20,271 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சில பகுதிகளில் வானிலை மேம்படுகின்ற போதும் 2,33,015 பேர் நாடு முழுவதும் இடம்பெயர்ந்துள்ளதுடன் 1,441 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கை பேரிடர் வெளிநாட்டு நன்கொடைகளை சுங்கவரியின்றி இறக்குமதி செய்ய திட்டம்.
வெளிநாட்டு நன்கொடையாளர்களால் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்களை சுங்கவரிகள் மற்றும் கட்டணங்களின்றி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் ஒரு பொறிமுறையை வகுத்துள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நன்கொடையாக வழங்குவதற்காக வெளிநாட்டு அமைப்புகள், தனிநபர்கள் மற்றும் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்கள் விடுத்த வேண்டுகோளை கருத்தில் கொண்டே இந்த நடைமுறை உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவர்கள் நாட்டுக்கு அனுப்பும் பொருட்களின் உதவிகளை அனைத்து சுங்கவரிகள் மற்றும் கட்டணங்களில் இருந்து விடுவித்து விரைவாக விநியோகிப்பதற்கான இலகுவான நடைமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்கொடைகள் தொடர்பான வழிகாட்டுதல்களுக்காக www.customs.gov.lk என்ற இணையதளத்தை பார்வையிடலாம். நன்கொடையாக வழங்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பொருட்களின் வகைகள் பற்றிய விரிவான தகவல்களை www.donate.gov.lk என்ற இணையதளத்திலிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம்.
மன்னார் மாவட்டத்தில் டித்வா புயல் அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக விசேட கலந்துரையாடல்.
மன்னார் மாவட்டத்தில் டித்வா புயலால் உருவாகியுள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று காலை மன்னார் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கணேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது.
டித்வா புயலால் ஏற்பட்ட பேரிடர் நிலையில் உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய அவசர நடவடிக்கைகள், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பல துறைகளின் ஒருங்கிணைப்பு தேவைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இதன்போது நலன்புரி மையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கு அவசர மருத்துவ சேவைகள் வழங்கல், தண்ணீர் மாசுபாடு தடுப்பு மற்றும் நுளம்பு பெருக்க கட்டுப்பாடு, குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் ஆகியோருக்கான சிறப்பு சுகாதார பராமரிப்பு, இடருக்கு பிந்தைய தொற்று நோய் அபாயங்களை தடுக்கும் நடவடிக்கைகள், புயலால் சேதமடைந்த பயிர்களுக்கான ஆரம்ப மதிப்பீடுகள், கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்ட சேதங்களுக்கு ஆதரவு திட்டங்கள், சேதமடைந்த விவசாய உட்கட்டமைப்புகளின் மறுசீரமைப்பு, நீர்வாய்க்கால்கள், அணைகள் மற்றும் தடுப்பணைகளின் பாதுகாப்பு நிலை ஆய்வு, வெள்ள நீர் வெளியேற்றத்திற்கான அவசர நடவடிக்கைகள், நீர்ப்பாசன திட்டங்களில் நீர் மேலாண்மை கட்டுப்பாடுகள், தற்போது நலன்புரி நிலையங்களில் தங்கியுள்ள மக்களின் அடிப்படை வசதிகள், உணவு, குடிநீர், சுகாதாரம், சத்துணவு உறுதி செய்யப்பட்டுள்ளதா என்பதை மாவட்ட அரசாங்க அதிபர் கேட்டறிந்ததுடன் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டியதையும் வலியுறுத்தினார். அனர்த்த சூழ்நிலையில் முப்படையினர், காவல்துறையினர், கடற்படை அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த பல்வேறு திணைக்களங்கள் வழங்கும் அர்ப்பணிப்பு மிக்க சேவைகள் பாராட்டப்பட்டன. மேலும் சீரற்ற வானிலை தொடர்பாக அவசர நிலைகளை எதிர்கொள்ள பொதுமக்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். இக்கலந்துரையாடல் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் கே. திலீபன், மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், துறைசார் திணைக்கள தலைவர்கள், முப்படையினர், காவல்துறை அதிகாரிகள், ஒருங்கிணைப்பு குழு இணைப்பாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் உலகத் தலைவர்கள்.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரை தொடர்ந்து தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க சிறப்பு தூதுவரும் வெள்ளை மாளிகையின் ஜனாதிபதி பணியாளர் அலுவலகத்தின் இயக்குநருமான செர்ஜியோ கோர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடன் பேசியுள்ளார். இன்று காலை தொலைபேசியூடாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை தொடர்பு கொண்ட செர்ஜியோ கோர் அமெரிக்கா தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறியுள்ளார். இதன்போது பேரிடர் காலத்தில் அமெரிக்கா அளித்த தொடர்ச்சியான ஆதரவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நன்றி தெரிவித்தார். இந்நிலையில் இலங்கை குறித்த நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பேரிடரில் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பணியகம் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை தொலைபேசியில் நேற்று தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார்.
டிட்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு இரங்கல் வெளியிட்ட அவர், அதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து இந்திய பிரதமர் தமது கவலையை வெளியிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இலங்கை முழுவதும் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பரவலான அழிவுகளை தொடர்ந்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த துயர் சம்பவம் குறித்து ஜனாதிபதி புடின் தனது செய்தியில் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டதோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆதரவையும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
அனர்த்த பாதிப்படைந்த பகுதிகளை காணொலியாக்க வருபவர்களுக்கு போலீசார் விடுத்த அறிவித்தல்.
அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் வீதிகளை சீரமைக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான நிவாரண குழுக்கள் வருகை தருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU வூட்லர் தெரிவிக்கையில், இந்த நிவாரண குழுக்களில் பணிகளுக்கு தமது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சில மாவட்டங்களில் வீதி புனரமைப்பு பணிகள் நடைபெறும் பகுதிகளுக்கு அதிகளவான வாகனங்கள் வருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளது என்றும், அத்துடன் சிலர் மோட்டார் சைக்கிள்களில் செல்வோர் அனர்த்தம் ஏற்பட்ட இடங்களை அவதானிப்பதும் அவற்றை காணொளிகளாக பதிவு செய்வதும் அங்கு கடமையாற்றும் குழுவினருக்கு தடையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவ்வாறு செல்பவர்களுக்கும் இந்த நிலைமை ஆபத்தானது என்று தெரிவித்த அவர், எனவே நிவாரண குழுக்கள் அந்தந்த பிரிவுகளுக்கு பொறுப்பான போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை தொடர்பு கொண்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அனர்த்த நடவடிக்கை பிரிவை தொடர்பு கொண்டு நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடும் மழைக்கு மத்தியில் கொலை செய்யப்பட்ட இளைஞன், பிரதான சந்தேக நபர்கள் கைது.
கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட திருநெல்வேலியில் கடந்த 30ஆம் திகதி கடும் மழைக்கு மத்தியில் இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தி பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு முன்பாக இளைஞர் மீது கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. தாக்குதலில் 35 வயதுடைய நேசராசா ரஜீப் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். தனது மைத்துனருடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் மீது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளில் இருந்தவர்கள் வாளால் வெட்டி தாக்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட இளைஞன் மோட்டார் சைக்கிளில் இருந்து இறங்கி தப்பியோடிய போது விரட்டிச் சென்று துரத்தி துரத்தி சரமாரியாக வெட்டியுள்ளனர். தாக்குதலில் அவரது ஒரு கால் துண்டாடப்பட்டது. 2 கைகள் மற்றும் வயிற்றிலும் சரமாரியாக வெட்டப்பட்டார். அதன் பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டும் அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் நேற்று திங்கட்கிழமை சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்த 23 முதல் 32 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபரும் அவருக்கு உதவிய 5 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்ட நிலையில் ஒரு வேன், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் குற்றத்தை செய்ய பயன்படுத்தப்பட்ட 3 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
இலங்கைக்கு உதவ பாகிஸ்தான் விமானங்களுக்கு தனது வான்வெளியை பயன்படுத்த இந்தியா அனுமதி.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றி வரும் பாகிஸ்தான் விமானங்களுக்கு தனது வான்வழியை பயன்படுத்த இந்தியா அனுமதி வழங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையில் விமான போக்குவரத்திற்கு வான்வழியை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள பின்னணியில் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இந்த கோரிக்கையை முன்வைத்த 4 மணி நேரத்திற்குள் இந்தியா இந்த அனுமதியை விரைவாக வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
பொது பிரச்சினைகள் குறித்த ஜனநாயக விவாதங்களை அனுமதிக்காததுதான் நாடகம். பிரதமர் மோடிக்கு பிரியங்கா காந்தி பதிலடி.
பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. கூட்டத்திற்கு முன் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய பிரதமர் மோடி, கூட்டத்தொடரை நாடகத்திற்கான மேடையாக மாற்றாதீர்கள் என்று எதிர்க்கட்சிகளை விமர்சித்தார். இந்த கருத்து குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். இந்நிலையில் மோடிக்கு பதிலடி கொடுத்துள்ள காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி, கூட்டத்தொடரின் போது SIR மற்றும் டெல்லி மாசுபாடு போன்ற முக்கியமான பிரச்சனைகளை எழுப்புவது எப்படி நாடகமாகும்? இந்த பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனைகள் குறித்து எந்த விவாதமும் இல்லாத போது பாராளுமன்றத்தின் பயன் என்ன? கடந்த 11 ஆண்டுகளாக பாராளுமன்ற அமைப்பையே மத்திய அரசு சீர்குலைத்துள்ளது. கடந்த மழைக்கால கூட்டத்தொடரில் மட்டுமே குறைந்தது 12 மசோதாக்கள் அவசரமாக நிறைவேற்றப்பட்டன. சில மசோதாக்கள் வெறும் 15 நிமிடங்களிலும் சில மசோதாக்கள் எந்த விவாதமும் இல்லாமலும் நிறைவேற்றப்பட்டன. விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், GST போன்ற மசோதாக்களை பாராளுமன்றத்தில் புல்டோசர் மூலம் நீங்கள் எப்படி கொண்டு வந்தீர்கள் என்பதை முழு நாடும் பார்த்தது. பணிச்சுமையால் SIR பணிகளில் ஈடுபடும் BLOக்கள் தொடர்ந்து பலியாகி வருகின்றனர். அவையில் இவற்றை பற்றி பேசுவதையோ அல்லது பொது பிரச்சனைகளை எழுப்புவதையோ நாடகம் என்று அழைப்பது சரியல்ல. பொது பிரச்சனைகள் குறித்த ஜனநாயக விவாதங்களை அனுமதிக்காததுதான் நாடகம் என்று தெரிவித்தார். இதற்கிடையே எதிர்க்கட்சிகளின் அமளியால் பாராளுமன்றம் இன்று 2 முறை ஒத்திவைக்கப்பட்டது.
செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானிய வரவு செலவு திட்டம் குறித்து எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு ரீவ்ஸ் பதில்.
வரவு செலவு திட்டம் தொடர்பாக அமைச்சரவையை தவறாக வழி நடத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் பதிலளித்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டம் ஆரம்பம் முதல் முடிவு வரை பேரழிவு என தொழிற்கட்சி அமைச்சர் ஒருவர் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சர்ச்சையை தொடர்ந்து அமைச்சர்களிடம் உண்மையான தகவல்கள் மறைக்கப்பட்டதா என BBC கேள்வி எழுப்பியுள்ளது. அதற்கு பதிலளித்த ரேச்சல் ரீவ்ஸ் எதனையும் மறைக்கவில்லை என்றும் வரவு செலவு திட்டத்தில் உள்ள அனைத்து தகவல்களையும் முன்கூட்டியே அமைச்சர்களுக்கு கூறுவது வழக்கம் இல்லை என கூறியுள்ளார். வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் தினத்தன்று காலை அமைச்சரவை உறுப்பினர்கள் முழு விவரங்களையும் பெறுவார்கள் என நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் பதிலளித்துள்ளார்.
அமெரிக்காவில் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டதால் 10 குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்.
அமெரிக்காவில் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டதால் 10 குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கொரோனா தடுப்பூசி தொடர்பாக அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தின் தலைமை மருத்துவ அதிகாரி வினய் பிரசாத் சக ஊழியர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் இதய தசை அலர்ஜி மற்றும் இதய வீக்கம் காரணமாக 10 குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாகவும் இதற்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டதே காரணமாக இருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கொரோனா தடுப்பூசியால் அமெரிக்காவில் குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டின் உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் குழந்தைகள் உயிரிழந்ததற்கு காரணமாக கூறப்படும் தடுப்பூசியின் பெயர், அதை தயாரித்த நிறுவனத்தின் பெயர், உயிரிழந்த குழந்தைகளின் வயது உள்ளிட்ட எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.